ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. sevvai peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்காக இந்த sevvai peyarchi இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க? ஏன்னா சுக்கிர பயிற்சின்னு போடுறீங்க, செவ்வாய் பயிற்சின்னு போடுறீங்க, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் புதன் பயிற்சி போடுறது இல்லையே அப்படின்ட்டு. sevvai peyarchi ஏன் அப்படின்னு கேட்டால், இரு நாடுகளுக்குள்ள சண்டை வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தவறான இடத்துல இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் மனஸ்தாபம் வரணும்னா இந்த செவ்வாய் வந்து தப்பான இடத்துல இருக்கணும். உங்கள் ராசிக்கு தப்பான எதிரி ஸ்தானத்தில் இருக்கணும். அதே மாதிரி இரு மாநிலங்களுக்குள்ள இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாக்கும், தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் மனஸ்தாபம் வரணும், இல்லை அந்த ஊர் மக்களுக்கும் நமக்கும் ஏதாவது சண்டை வரணும் அப்படின்னா செவ்வாய் சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கணும். இப்போ குரு இருக்கிறது வந்து ரிஷபராசியில் இருக்கார், அதே இடத்துல செவ்வாய் இருக்கார். ஆனால் இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறது வந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி மதியம் 2:38 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய அப்படியே லிஸ்டே போடலாம். குறிப்பாக சமாதான உடன்படிக்கைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரு நாடுகளுக்குள்ள இப்போ வந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் அந்த இடத்துல வந்து சமாதான உடன்படிக்கை, பங்களாதேஷில் பிரச்சனை இருக்குது, அந்த இடத்துல சமாதானம். அதே சமயம் வந்து உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துட்டுருக்கு, அங்கேயும் சமாதான உடன்படிக்கை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை கர்நாடகாலேயோ இல்லை ஆந்திராலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ அனாவசியமான சில இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. தண்ணீரினால் இழப்பு, நெருப்பினால் இழப்பு, அனாவசியமான கலவரம் சார்ந்த இழப்புகள்லாம் ஏற்பட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம்னா இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் இப்போ பலம் கம்மியாக இருக்காரு குருவோட சேர்ந்து. குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வயநாட்டில் அந்த ஒரு துக்க நிகழ்வு நடந்ததுக்கு காரணமும் இந்த செவ்வாய் தான் காரணம். இந்த மாதிரி நிலம் சார்ந்தது, சண்டை சார்ந்தது, இதெல்லாம் செவ்வாய் காரணமாக இருப்பார். அப்பேற்பட்ட செவ்வாய் பலமில்லாத ஒரு இடத்துக்கு போக போகிறாரு மிதுன ராசிக்கு. அந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் வந்து செவ்வாய்க்கு வந்து எதிரி. அதனால் எதிரியோட வீட்டுக்கு போகிறதுனால ஸ்தான பலம் இருக்காது. இது தனிப்பட்ட ஜாதகத்தில் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எத்தனை நாள் வரைக்கும் இருக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 26 மதியம் 2:38 மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற செவ்வாய் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மதியம் 1:20 வரை, அக்டோபர் 20 மத்தியானம் 1:20 PM வரை மிதுன ராசியில் இருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 54 நாட்கள். இந்த 54 நாட்கள் செவ்வாயினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறையக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. பூமி தொடர்பான விஷயத்திலெல்லாம் சில சிக்கல்கள் இருந்திருக்கும். இப்போ வந்து ஜப்பானில் கூட என்னுடைய நண்பர்கள் சில பேர் ஜப்பானில் இருக்காங்க, கன்சல்ட் பண்ணுறவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து அதிகமான பூகம்பம் ஏற்பட்டது, ஆனால் நாங்கள் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கோம், பட் இருந்தாலும் பயமாக இருக்குது. இனி அந்த பயம் இல்லாத சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பூகம்ப பிரச்சனைகள் குறையும், சண்டை பிரச்சனைகள் குறையும், சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் காரணமாக இந்திய திருநாடு இருந்து முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இந்தியாவுடைய பாரத பிரதமர், அதாவது திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் விருச்சிக ராசி அதிபதியான செவ்வாய் வந்து எதிரி வீட்டுக்கு போகிறதுனால இவருடைய வார்த்தை ஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை கிடைக்கிறதுனால இவருடைய வார்த்தைக்கு உலகமெங்கும் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக பாரதத்தின் நற்பெயர் மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த sevvai peyarchi நமக்கு என்ன கொடுக்க போகிறது, அடுத்தவங்களுக்கு என்ன வேணால் கொடுத்துட்டு போட்டோம், அந்த நாடு சண்டை போட்டா என்ன, இந்த நாடு சண்டை போட்டா என்ன, எனக்கு என்ன கொடுக்க போகிறது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், அது எந்த மக்களாக இருந்தாலும் சரி, வேற்று மாநிலத்தவராக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தினராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுடைய இந்தியன் மென்டாலிட்டி எப்படின்னா, எனக்கு என்ன லாபமா நஷ்டமா அப்படின்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த sevvai peyarchiயின் மூலமாக பூமி தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூமியினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமியினால் வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். அந்த பூமியை விற்று வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள்லாம் இப்போ sevvai peyarchi ஏற்படுத்த போகிறது. ஆகஸ்ட் 26லேருந்து சில பேருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு அமைகிறதுக்கும் வாய்ப்பு செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குருவை விட்டு பிரிகிறாருன்ட்டு கவலைப்படாதீங்க. சுக்கிரனுடைய வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை பலமில்லாத கூட்டணியாக இருந்தது. பலம் பொருந்திய கூட்டணி அமையறதை விட பலமில்லாத கூட்டணி அமையிறது வேஸ்ட்டு. இப்போ பிரியறதுனால மேலும் நற்பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் அடியனுடைய கணிப்பு. அதை இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் ராசிக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் மறையிறாரே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைஞ்சாலும் சரி, எட்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்துல மறைஞ்சாலும் சரி, எதிரிகளற்ற சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான யோகம் ஏற்படுகின்றது. ஏன்னா மூன்றாம் வீடுங்கிறது இளைய சகோதரஸ்தானம், உபஜயஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்துக்கு sevvai peyarchi ஆகிறதுனால எப்படிப்பட்ட சிக்கலான சூழ்நிலையிலும் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களின் வாக்குக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எட்டாம் வீட்டு அதிபதி 3ல போய் மறையிறாரே அப்படின்னு கேட்கலாம். இந்த எட்டாம் வீட்டு அதிபதி 3ல போய் மறையிறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அஃபீஷியல் எதிரிகள், அதாவது தொழில்முறை எதிரிகள் உங்களுக்கு தேவையில்லாத நஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருந்தவங்களால உங்களுக்கு இப்போ லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறது, ராசிநாதன் செவ்வாய் பயிற்சி ஆகிறது. தனிப்பட்ட முயற்சியின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் காணக்கூடிய பணப்புழக்கத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போகிறது வெற்றியை தரக்கூடிய, நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நாலாம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு sevvai peyarchi ஆகிறதுனால உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஏன்னா மூன்றாம் இடத்திலிருந்து நாலாம் பார்வையாக ஆறாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியாக உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், வியாதிகள் எல்லாம் மறைந்தோடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் அவருடைய பார்வை பலம் ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கிறதுனால பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகின்றது. ஏன்னா அந்த ஒன்பதாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல பூமி தொடர்பான சந்தோஷ நிகழ்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அந்த பூர்வீக சொத்து விஷயமா எந்த முயற்சியும் எடுக்க முடியலையேன்ட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் அந்த சொத்தை கைப்பற்றுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சகோதர காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு போறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வருதுன்னா அதுக்கு காரணம் உங்க தம்பியோ தங்கையோ இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்கள் தம்பி தங்கைகளின் சொல்லாடல்களை தகுந்த சாட்சியம் வைத்து உங்க அப்பாட்ட பேசணும். உங்க அப்பாட்ட பேசும்பொழுது தம்பி சொல்லிட்டான், அதனால நீ தான் தப்பு பண்ணியிருப்பான்னு அவர் சொல்லுவார். என்னமோ தம்பி அப்படியே புத்தர் காந்தி அப்படிங்கிற மாதிரி அதை தகுந்த ஆதாரங்களோட இல்லப்பா நான் இப்படி தான் பேசினேன் அப்படிங்கிறத உங்க அப்பாட்ட சண்டை போடாதீங்க. ஏன்னா அப்பாட்ட இப்போ கோபமாக பேசுவீங்க, ஆனால் சண்டை போடாமல் பேசினீங்கன்னா தான் உங்களுக்கு காரியம் சாதிக்க முடியும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வழக்குகள் நடந்துட்டு இருந்துன்னா அதில் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல மறையிறாருன்ட்டு உங்களுக்கு பயம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, தைரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதனால் மன தைரியத்தோடு செயல்படுவீர்கள். காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 20க்குள்ளார வழக்கு சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய தொழில் முறை எதிரிகள், உங்களுடைய தொழிலுக்கு முதலீடு செய்வது போன்ற விஷயங்களால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சகோதரர்கள் மூலமாக ஏற்பட்ட சஞ்சலங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
உங்களுடைய செயல்பாடுகளில் அதாவது மௌன புரட்சி ஏற்படுத்தணும். நீங்கள் மௌனமாக இருந்து காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த 2 மாதங்கள் ஆகஸ்ட் 26 முதல் அக்டோபர் 20 வரை உண்டான நாட்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலகீனமான செயல்பாடுகளுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு பலம் ஏறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதே சமயம் முன்னோர் வழிபாடு செய்யணும். இந்த மாதத்தில் உங்கள் வீட்டில் யாராவது அப்பா இறந்தவங்களுக்கு திதி வந்ததுன்னா, அப்பாவோட திதியோ இல்லை முன்னோர்கள் திதி வந்ததுன்னா, அவர்கள் சார்பாக உங்களுடைய முன்னோர்களின் சார்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வயதானவர்களுக்கு யாருக்காவது வேஷ்டி துண்டு வாங்கி கொடுங்க. அதாவது வஸ்திரம் கொடுக்க உங்களுக்கு பிணி அகலுவது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தை காணும். அதே சமயம் முருக வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். முடிஞ்சதுன்னா இந்த 2 மாதங்கள் ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 20க்குள்ளார ஒன்றா திருச்செந்தூருக்கோ இல்லாட்டி பழனியம்பதிக்கோ போயிட்டு வாருங்க. பழனியம்பதி போனீங்கன்னா மேலே மலைக்கு மேலே மட்டும் போகக்கூடாது, கீழே இருக்கக்கூடிய திருஆவினங்குடியையும் தரிசனம் செய்து வாருங்கள். பணபலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த sevvai peyarchi எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், மற்ற பெயர்ச்சிகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை, ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு, நான் சென்னையில் இருக்கேன், அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரடியாக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து நேரடியாக பலன்களை அறிந்து கொள்ள முடியும். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. கீழே நம்ம வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உள்ளூரில் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் அப்பாயின்மெண்ட்னு கொடுத்துருப்பேன், அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள், கடன் சங்கடங்கள், எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான சங்கடங்கள், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.